SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ப. அரியநேந்திரனின் நமக்காய் நாம் தேர்தல் பிரச்சாரம். இலங்கையில் பிறப்பு எண்ணிக்கை தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். பொலிஸ் உத்தியோகத்தர்கள் மூவர் கைது. மாணவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம், அதிபருக்கு விளக்கமறியல். கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு குடும்பஸ்தர் பலி. அமெரிக்கா தேர்தல் வரலாற்றில் புதிய சாதனை படைத்த கமலா ஹாரிஸ்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரனின் நமக்காய் நாம் என்ற தொனிப்பொருளில் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான தமிழ் பொது வேட்பாளர்களின் தேர்தல் பிரச்சாரம் மூன்றாவது நாளாக கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி நகரிலிருந்து வட்டக்கச்சி பிரதேசமூடாக தர்மபுரம் விசுவமடு பகுதிகளில் வட்டக்கச்சி பொதுச்சந்தைக்கு முன்பாகவும் தனது தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்திருந்தார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், சிலருக்கு தமிழ் பொது வேட்பாளர் விடயம் காய்ச்சல் பிடித்திருக்கிறது. சில வேட்பாளர்கள் விலக வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவர் சொல்வதும் இல்லை, வாக்கை சிறகடித்து போகிறார். இவரை தோற்கடிக்க வேண்டும் என்று சொல்கின்றனர். என்னை தோற்கடிப்பது என்பது இனத்தை தோற்கடிப்பதற்கு சமன். நான் ஜனாதிபதியாக போகிறதும் இல்லை. ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடி தோல்வியடைந்த நிலைப்பாடு என தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த 5 ஆண்டுகளில் பிறப்பு எண்ணிக்கை படிப்படியாக வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு இலங்கையில் பதிவான பிறப்புகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடுகையில் 2023இல் பதிவான பிறப்புகளின் எண்ணிக்கை சுமார் 70,000 குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சனத்தொகை மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் தரவுகளிலிருந்து இது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டதாக அடையாளம் காணப்பட்ட வீடொன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையில் தங்கியிருந்து 3 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டதாக வெலிப்பன்ன போலீசார் தெரிவித்துள்ளனர். மத்துகம போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் 3 போலீஸ் உத்தியோகத்தர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேகத்துக்குரிய 3 போலீஸ் உத்தியோகத்தர்களும் போதைப்பொருள் விற்பனை செய்யும் வீடொன்றில் தங்கியிருப்பதாக வெலிப்பன்ன போலீஸ் நிலைய உயர் அதிகாரிக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து தொடர்ந்து இரவு ரோந்து பணிகளில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகளால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான போலீஸ் உத்தியோகத்தர்கள் போதைப் பொருள் பயன்படுத்தும் பொருட்டு அங்கு தங்கினார்களா என்பது குறித்து விசாரணைகள் நடத்தி வருவதாக வெலிப்பன்ன போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் மருத்துவ அறிக்கையின் பின்னர் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிப்பன்ன போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மாணவர்கள் சிலரை துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள பாடசாலை அதிபர் எதிர்வரும் செப்டம்பர் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் திஸ்ஸ மகாராம நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சம்பவத்திற்கு முகங்கொடுத்த மாணவர்கள் மற்றும் அதற்கு ஆதரவளித்தவர்கள் தொடர்பில் தனித்தனியாக விசாரணைகளை நடத்துமாறு கோரிக்கை விடுவித்துள்ளனர். கடந்த 22ஆம் தேதி கதிர்காமம் கோதா மீகம பாடசாலையில் இடம்பெற்ற துஷ்பிரயோக சம்பவம் தொடர்பில் அதே பாடசாலையின் அதிபர் கைது செய்யப்பட்டார். வவுனியாவில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இளம் குடும்பஸ்தர் ஒருவர் மரணமடைந்துள்ளதாக பூவரசங்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா கற்பகபுர பகுதியில் கடந்த செவ்வாய்க்கிழமை தனது நண்பர்களுடன் மது விருந்தில் உபசாரத்தில் கலந்து கொண்ட இளைஞர் ஒருவர் மீது அங்கு வந்த குழு ஒன்று கூரிய ஆயுதம் தாக்கி தப்பிச் சென்றுள்ளனர். இதனையடுத்து காயமடைந்த இளைஞர் வவுனியா வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மீண்டும் வவுனியா வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது சிகிச்சை பலனின்றி அவர் இன்று மரணமடைந்துள்ளார். மரணமடைந்தவர் யாழ்ப்பாணம் சில்லாலை பகுதியைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையான மைந்தன் இருதயராஜா என்பவர் ஆவார். வவுனியா வைத்தியசாலையில் சடலத்தை பார்வையிட்ட மாவட்ட நீதிவான் இது தொடர்பான வாக்குமூலங்களை பெற்றிருந்தார். சம்பவம் தொடர்பில் பூவரசங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிடும் துணை ஜனாதிபதியான கமலா ஹாரிஸ் தேர்தல் பிரச்சாரத்துக்காக கடந்த ஒரு மாதத்தில் 4528 கோடி நிதி திரட்டி புதிய சாதனை ஒன்றை படைத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த தேர்தல் ஜனநாயக கட்சி சார்பில் ஜனாதிபதி பதவிக்கு கமலா ஹாரிஸ் போட்டியிடுவதுடன் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் போட்டியிட உள்ளார். இந்த தேர்தலில் போட்டியிடுவதன் மூலம் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் முதலாவது கருப்பின மற்றும் ஆசிய அமெரிக்க பெண் என்ற வரலாற்று சாதனையை கமலா ஹாரிஸ் படைத்துள்ளார். இந்நிலையில் அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்களே உள்ள நிலையில் கமலா ஹாரிஸ் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதுடன் கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக அவர் பிரச்சாரம் செய்து ஆதரவு திரட்டி வருகின்றார். மேலும் கமலா ஹாரிஸின் பிரச்சாரத்துக்காக கடந்த ஒரு மாதத்தில் மாத்திரம் 4528 கோடி நிதி திரட்டப்பட்டுள்ளதாக அமெரிக்க தேர்தல் வரலாற்றில் மிகப்பெரிய சாதனை என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ப. அரியநேந்திரனின் நமக்காய் நாம் தேர்தல் பிரச்சாரம். இலங்கையில் பிறப்பு எண்ணிக்கை தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். பொலிஸ் உத்தியோகத்தர்கள் மூவர் கைது. மாணவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம், அதிபருக்கு விளக்கமறியல். கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு குடும்பஸ்தர் பலி. அமெரிக்கா தேர்தல் வரலாற்றில் புதிய சாதனை படைத்த கமலா ஹாரிஸ்.